ராமா, லக்ஷ்மணா, இந்த மாஞ்சோலையின் அமைப்பினை பார்த்தாலே மனதிற்கு அமைதியை தருகிறது. நகரத்தின் சந்தடியிலிருந்து விலகி நாம் இங்கேயே ஓய்வெடுத்துக் கொள்ளலாமே.
தங்கள் இஷ்டப்படியே குருதேவா.
மாமுனிவரின் திருவடிகளுக்கு அடியேன் வணக்கம்.
நன்மை உண்டாகட்டும்.
மன்னர் பிரானிடம் தாம் வந்த விபரத்தை உடனே தெரிவிக்கிறேன்.
தீர்க்க சுமங்கலியாயிரு மகாராணி சுனயனா. கீர்த்தி வளரட்டும் மிதிலையின் ஜனகருக்கு. விருப்பமெல்லாம் நிறைவேறட்டும்.
குருதேவா, தங்கள் அன்பும் ஆசையும் இருந்தால் என்றும் எங்களுக்கு நலம்தானே.
உனது மகள் சீதா இன்னும் வரவில்லையே.
வந்து.